மாமா.
மானங்கட்டு நாயகம் பாரு, மொத்த பத்து தீக்குதுங்க.
ஆமா, பசி எடுக்குதுப்பா.
டாய் டாய், அதே தவறு உனக்கா? ஏண்டியா இந்த பச்சத்துக்குச்சான்
பச்சை எடுத்துக்கிச்சா?
சரப்பு நட்டுக்கு செடியா?
சொரப்பு நாட்டிலேயே.
டாய், அப்புறம் நாள் அன்னைக்கு பார்த்துக்கடா.
போதும்பா, நாளைக்கு பசி தாங்காதுப்பா. எனக்கு இப்ப ஓடும்பா பால்.
எலி குஞ்சா
எலி குஞ்சு வேணாப்பா, அணில் குஞ்சு வேணாம்.
போட்ட கட்ட படுற போட்டபடி இருக்கனா கண்ணல் நாய டிடிகளா டிங்கரங்களா பாபங்களா வதாதங்களா டிடிகளா டிங்கரங்களா பாபங்களா வதா மொல்லாயா இந்த பாத்தியா?
மாமா. ஆமா மாமா.
இது படுறா வெள்ளி என்ன கை எவ்வளவு மின்னாக்கு மின்னாக்கு இந்த பாடுறான்.
எப்படியாப்பட்ட அருணாகர் கட்டுன்னு வந்துக்கிறேன். அது ஒரு மினாக்கு மினாக்குன்னு தான். டேய் யாரா டேய் நாய்
நாய் வாக்குறவர
எவ்வளோ தூய்முறை நான் நாய் வாங்குறோம்.
டேய் நாய்க்கிறேன் நாய்க்கிறேன் நாய்க்கிறேன்.
எங்க புட்டங்க வந்தா புட்டங்க வந்தா?
எங்க? ஆமா, எங்க உன் பொண்டாட்டி காட்டிக்கிற அதை புடிங்கிட்டு போலான்னு வந்தேன். டேய் யாரா அவன்? மூதேவி மூதேவி.
ஊருக்கு வச்சு நாய் பாரு, ஊருக்கு வச்சு நாயா, ஊருக்கு வச்சு நாய் என்ன தூங்குவாயா? என்ன டீ போட்டு மாடுற?
சாமியா அவளோட தூக்கி மாட்டிக்கினேன். கூடுங்க பஸ் பஸ் அவன் தான் நடக்கிறான். நீ அதுக்கு மேல டும்பா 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 பண்ணிக்கிறான்.
போயிட்டுமா போயிடும் நாங்க.
ஆ, நீங்க போனா எங்க பதினஞ்சு பேருக்கு கதி அறுபது கதி தான்.
வேற என்ன கூப்பிடுறாரு?
ஏய் யாரவன்? நான் யார் தெரியுமா? இந்த ஊர் நாட்டாமக்காரர்.
ஏன் தெரிஞ்சிட்டு உனக்கு
ஆ, இவர் நல்லா தெரித்துங்க.
நாட்டம்.
நாட்டமைக்கிறவர் இவர் தான். இவரு நீங்க இல்லாத போது வந்தாரு வீட்டுக்கு. வீட்டுக்கு வந்தது இல்லாம நம்ம புள்ள ஆய் உக்காந்து இருந்தா பாருங்க. கத்த கத்தையா கீரை வலிச்சு போந்தது. அந்த கீரை எல்லாம் புடிக்கணும் போய் கத்த கட்டின்னு வீட்டுக்கு எடுத்துன்னு போட்டாரு.
சுத்தி விட்டு விட்டு நட்டு புற புடிக்க போட்டானா?
ஆ
அடா பாயங்க
நல்லா தாங்க நல்லா.
போய் போய்
ஐயோ இது மூஞ்சி போடுற பாயங்கோ. கடவுளே, நான் எந்த கோயில போய் அடிச்சுக்கிறோம் எப்பா.
டேய் இது என்னடா குட்டி குட்டி சத்தம்?
ஆபா என்ன பாடி கீரைப்பா.
ஐயோ
மாடு கட்டினாயாவா?
குட்டி சாத்தா மரியாதைப்பா இது.
என்ன என் புள்ள என்ன ஆகி பார்க்கறான்?
ஐயோ ஐயோ எப்பா உங்க மூணு பேர் அழகு. அது உன் பொண்டாட்டி கொஞ்சம் பல்ல காட்ட சொல்லலாம். கொஞ்சம் பல்ல.
ஐயோ எப்பா.
அந்த பல்ல பார்த்த உடனே டேய்
ஆனா இன்னைக்கு தாண்டா அவங்க வாங்குற காசுக்கு சரிக்கும் போடுது.
அரிமா
பல காட்டி நின்னுக்கிறாடாப்பா.
டேய் யாரவன்?
ஆபா அந்த கீரையில மூத்திர பேஞ்சேன் நானு.
ஐயோ கடவுளே கடவுளே.
அவன் என்னடா ஆய் அவன் என்னடா ஆய் போனான்ற, இவன் என்னடா அந்த கீரை தான் மூத்திரம் மேஞ்சான்றான்.
அது மட்டும் இல்ல குடிச்சானா
அந்த கசமாத்த எனக்கு புடிக்கணும் போனேன்.
அதை சுத்தி விட்டு நட்டு புற புடிங்க முடியாம
ச்சே, நேத்து நடுப்புற பிடிக்க மாட்டேன்.
கரத்தன்
கீரை நல்லா பச பசேல்னு நடுப்புற மட்டும்தான் நல்லா இருந்தது. சுத்தரெல்லாம் நல்லாவே வளரல. அதனால நடுப்புற நல்லா இருந்தனால நடுப்பு கத்து பிடிக்க போனேன் நானு.
அங்கதான் என் புள்ள ஆகி போயிடுறான்.
ஆபா
சே சே
என் முண்டாட்டி மீத்தா போற
ஆபா நீ இல்லாத வீட்டுக்கு வந்து தூக்கி போட்டு நக்கி போட்டாரப்பா.
மானகட்டாயா?
ஐயோ
என்ன வச்ச என்ன வச்சிருங்க?
ஏண்டா டேய்
இல்லாத நேரம் பார்த்து வீட்டுக்கு வந்து உங்களுக்கு யாரை தூக்கி போட்டு நக்கிட்டு நானு.
ம்
அம்மா நக்கிட்டாப்பா.
ஐயோ ஐயோ, அது மூஞ்ச பார்த்தாலே மூணு நாளைக்கு சோறு கேட்காது போல இருக்குது.
டேய்
அது மூஞ்சி போடுறாடே நல்லா எப்படி இருக்குது, அது பள்ளம் அது மூஞ்சும் மூஞ்சி மூஞ்சாடா அது மூ
ஆ
என்ன ஒண்ணு நீ என் பொண்டாட்டி சேமியா பண்றீங்க?
ஆ சேமியா பண்ணல, நான் ரவா பண்ணிக்கிறேன்.
அது யாரு தெரியுமா?
டேய் என்ன மூஞ்சியை பார்த்தா நல்லா மூணு கூட்டோட ஒன்னா சேர்ந்துக்கிறாங்க. மூணு கரியேன்னு இருக்குதுங்கடா.
சரோஜா சரோஜா.
சரோஜா சாமானி காலவா இது?
ம் மஞ்சுளா மஞ்சுளா மஞ்சுளா.
அது எத்தனை இது? டேய் டேய் சரி இருந்தால நான் யாரு, என் கௌரவம்னா நான் எப்பேற்பட்டவன்?
ஏண்டா இந்த ஊர் நாட்டாம் தார நானு
ஆ எதுக்கு தெரியுமா உங்களை பார்க்க வந்தேன்?
எனக்கு மானங்கண்ணாயா?
மானங்கட்டினாயா அந்த அலேத்தி இதெல்லாம் வாங்கணுங்குது. இதை வேற வீடியோ எடுத்துக்கிறானுங்க ரெண்டு பேரு.
டேய் சரி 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 ஐயோ ஏண்டா இந்த இடத்துல சொரித்து கை வச்சு ஏன் உன் பொண்டாட்டி எனக்கு பக்கத்துல இருக்கிற அவளை சொறி விடுறதானே
டேய் டேய்
ம்
மூதேவி. ஏச்சே ஏய், நான் எதுக்கு தெரியுமா உங்களை பார்க்க வந்தேன்? என்னுடைய பொருள் ஒண்ணு காணாது போயிடுச்சுப்பா.
டாய் டாய் எல்லி குஞ்சா
சொல்லுப்பா
சரி இரு இரு, திறனா போலப்பா, திருடு திருடு போயிடுச்சு.
அவங்க வீட்டுல அவங்க வீட்டுல திறனா போட்டானா திறனா போட்டானா திறனா போட்டானா. ம்
இருந்தாலும் உன் பொருளை அதிகமாக டான்ஸ் ஆடுவான்னு கேள்விப்பட்டேன்டா.
ம்
டேய், என் பொருளை கண்டுபிடிக்க முன்னாடியா?
சொல்லுப்பா. யார் குஞ்சு கடிக்கிறா?
ஐயோ
ம் டாய் பையா, விஷயம் தெரியுமா உனக்கா?
சொல்லுப்பா. என்னப்பா?
தபால் வந்துக்கிறாரு பாரு, நாய்க்கிறா இவர் தான் கவுண்டு விடுற
நாகிறேன்.
டேய், கவுண்டரு கவுண்டரு கவுண்டர் விடுறவில்ல.
பாரு. அவர் நிக்க சொல்லலாம். ஓய் வெட்டுக்குன்னு கட்சிட்டு ஓடாந்துரு.
ஐயோ
ரொம்ப போச்சப்பா.
டேய், வடுக்கணும் கடிக்க வேணாம். நீ கடிக்க வேணா. நீ ஏன் அந்த ஐயோ, அவனை பார்க்கும்போது எனக்கு சிரிப்பு சம்பவம் வருது. நான் என்ன தான் பண்ணுறது தெரியலப்பா எனக்கு. டேய், அந்த
ஆமா, என்னை பார்த்து சிரிக்கிற, உள்ள போய் சொல்லுப்பா, இல்லை நான் கச்சிருவேன்.
ஊருக்கு போச்சுன்னா எப்படி தானே? டாய் நைனா, அந்த டூன் சார் டூன் சார்.
சொல்லுப்பா. ஜூன் ஆடணுமா? ஆமா, சரி, பால் கொடு.
ம்
ஐயோ, அது பாலா பாலா.
ம் என்ன வயசாத்திரே உனக்கா?
டேய்,
பால் கேக்குதுட்டா மூஞ்ச பாடுறான்.
ஏன்டா உங்க அம்மாவுக்கு சொ உங்க அம்மாவுக்கு சொரப்பு கொடுக்கணும் என்ன?
ம்
ஆமா, ஜூன் ஆடணுமா?
ம் அப்படியா அண்ணன்டா.
ஆடணுமா? தட்சணை வச்சதான் ஆடுவேன்.
தட்சணை வச்சாதா ஆடுவா சங்கரனா? வண்டி மேல கவுந்து நிற்காதீங்க, வா வா சாமி வா. தட்சணை வச்சாதான் ஆடுவேன், இல்ல ஆட மாட்டேன்.
ஆமா, ஆட மாடுவேன்.
இந்த வராரு பாரு, நம்ம ஊர் நாட்டாமக்கார் சங்கரண்ண. அவர் தான் நம்மளை ஏற்பாடு பண்ணி வச்சாரு. அவர்கிட்ட கேட்டு வாங்கிக்க தட்சணை. வராரு பாரு, கேட்டு வாங்கிக்கிறேன்.
ஆமா, நீ கேளுப்பா.
ம் நான் கேட்கறது வந்துச்சு பாடுறான்.
அந்த வராரு பாரு, அவர் தருவார் பாரு, தட்சணை வைப்பார் பாரு.
யார் தெரியுமா அவரு?
ஆறு
வெண்டாரம் வெண்டாரம்.
டேய், அவர் தான் இது ஏற்பாடு பண்ணவரு.
ம்
இந்த திருவிழா மொத்தம் அவர் தான் பண்ணிக்கிறாரு. அவர்கிட்ட தட்சணைகள் அவர் கொடுப்பாரு.
நீ வாங்கிக்கிற கைவா
அவர் என்ன பாரு ஓடிடுறாருப்பா.
ஓடிறாரா? நீ கேட்டு கேட்டதான் அவர் தருவாரு, நான் கேட்டா தருவாரு, என்ன கேட்டா ஓடிப்பாரு ஓடுது. என்ன தட்சணை கொடுத்தா ஆடுவியா?
ஆமா, சாமி வர
இருற இப்பதான் கொஞ்சம் கை விட்டான்.
டேய், எதுல கை விடுறாரு அவர்? அதுல
அவங்க மூணு பேரோட நீ தானே சவுட்டாக அதுல.
டேய், தட்சணை கொடுத்துட்டாரா?
வச்சுட்டாருப்பா.
ஏப்பா சாமி, உன் அந்த டூன்ஸ் காட்டி நான் பாக்குறேன்.
ஜூஸ் காட்டணுமா?
காட்டு காட்டு.
டோலி கணிகளாண்டுங்க ரகணிங்களா.
டேய் டேய் இரு இரு. நீ டான்ஸ் ஆனா மட்டும் பத்தாது, உங்க அம்மாவும் உங்க அப்பா மூணு பேர் சேர்ந்து ஆடி காட்டுங்க பார்க்கலாம். மூணு பேர் சேர்ந்து ஆடு. ஆ ஆடு. ஆனா
சத்தியமா நான் உலகத்துல எவ்வளவு டான்ஸ் பார்த்தேன்டா பாயங்க.
இதுமே டான்ஸ்
காக்கா வயிறு வலி போகுது காக்கா, சிரிச்சு சிரிச்சு புண்ணாயிடு போகுதுக்கா. போயிட்டு நாளைக்கு ஜெல்ஸ்னா கொஞ்சம் வாங்கி குடிங்கக்கா.
தலை இருக்கிற புண்ணை வர்ற பாய்ங்க.
ஆமா.
ஏய் இதே மாதிரி நீ சிறப்பா பண்ணா உன்னை இருக்கிற ஜனங்களாம் வந்து கொடுப்பாங்க. ஆ சரி.